இப்போ நாம் பார்க்குற இந்த திருக்கோவில் அருள்மிகு கமலாம்பிகை இடம் கொண்ட ஸ்ரீ காயாரோகணேஸ்வரர் திருக்கோவில் தான். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா காஞ்சி நகரின் தென்மேற்கு பகுதியில் தாயார்குளம் அருகில் வேகவதி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து வந்தவாசி சாலையில் பிரதான சாலை வந்தோம் அப்படின்னா மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தோட பின்புறமும் இந்த கோவில் நமக்கு அமைஞ்சிருக்கு. இருசேர் பொழுதினும் இறுதியின்றியே மாறிலாது இருந்திடும் வளம்கொள் காஞ்சியில் விளங்கும் எண்ணற்ற சிவத்தலங்களுள் மிக்க மாண்புடையன மூன்று. அவை திருவேகம்பம், கச்சபேசம், காயாரோகணம் என்று காஞ்சி புராணம் நமக்கு விவரித்து சொல்லுது. இந்த திருத்தலம் காஞ்சிபுரத்தில் காணப்படும் முக்கியமான கோவிலாக நமக்கு அமைஞ்சிருக்கு. வியாழ குரு பகவான் இறைவனை வழிபட்டு சிவபெருமானின் திருவடியில் மாறாத அன்பு வாய்க்கப்பெற்ற திருத்தலமாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ஒரு தேவார வைப்பு தலமாக காணப்படுது. முப்பெரும் தேவிகளான உமையம்மையார், சரஸ்வதி தேவி, லட்சுமி தேவி எனும் மூன்று சக்திகளால் வழிபாடு செய்யப்பட்ட திருத்தலமாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. காஞ்சி நகருக்கு உயிராக விளங்கும் சிவத்தலமாகவும் வேகவதி நதிக்கரையில் உள்ள இத்தலம் அறிவு பெறவும் செல்வம் பெறவும், அதாவது அறிவு செல்வம் ஒரே இடத்துல பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த திருத்தலமாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. பிரம்மா மற்றும் திருமாலின் காயத்தை தம்முள் ஆரோகணித்து கொண்டதால், அதாவது இங்க காயம் என்றால் உடம்பு அப்படிங்கிற பொருள்படுது. இதுபோல பிரம்மா மற்றும் திருமாலின் காயத்தை சிவபெருமான் தன்னுள் ஆரோகணித்து கொண்டதால் இந்த திருத்தலம் காயாரோகணம் அப்படிங்கிற பெயர் காரணத்தோடு அழைக்கப்படுது. மகாலட்சுமி தேவி இந்த தல இறைவனை வில்வத்தால் அர்ச்சனை செய்து திருமாலை கணவராக பெற்றார் என்பது இந்த கோவிலோட சிறப்பான வரலாறாக நமக்கு அமைஞ்சிருக்கு.
வியாழகுருவான பிரகஸ்பதி இந்த தல இறைவனிடத்துல ஒரு வேண்டுதலை வைக்கிறார். அது என்ன அப்படின்னா, இடையரா அன்பும் எனக்குரிய வியாழக்கிழமையில் காயாரோகண தீர்த்தத்தில், அதாவது தாயார்குல தீர்த்தத்தில் மூழ்கி இங்கு வழிபாடு செய்வோருக்கு வேண்டிய வரங்களும் முக்தியும் அருளுமாறு வேண்டார். குரு பகவானோட வேண்டுதலுக்கு செவிசாய்த்த சிவபெருமான் குரு பகவானோட வேண்டுதலின்படி இவ்விடத்தில் உமையாளோடு அமர்ந்து வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரங்களும் அருள்வோம் அப்படின்னு அருள்றார். அது மட்டும் இல்லாமல் தேவர்களுக்கு குருவாக இருக்கும் வரத்தையும் வழங்கி மறைந்தருள்றார். காயாரோகணீஸ்வரரை இமயன் பூஜை புரிந்து தென்திசைக்கு தலைவனாகவும் பேறு பெற்ற இடமாகவும் இந்த திருத்தலம் நமக்கு அமைஞ்சிருக்கு.